Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சர்ச்சையையும் ஏற்படுத்தும் அதே சமயம் அதை நியாயப்படுத்தும் விதமாகவும் இதை இப்படித்தான் சொல்ல முடியும் என்று ஒரு சா ஒரு சாரரை சொல்லவும் வைத்திருக்கும் படம் ஹாட்ஸ்பாட். இன்று வெளியாகும் இப்படத்தின் கதை என்ன, படம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். விக்னேஷ் கார்த்தி இப்படத்தை இயக்கியிருக்கிறார். படத்தின் துவக்கத்தில் திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவரிடம் இயக்குனர் ஆவதற்காக ஒருவன் கதை சொல்கிறான். நான்கு வெவ்வேறு கருத்துக்களை கொண்ட கதைகளை ஒரே படமாக ஸ்க்ரீன் பிளேயில் சொல்லும் ஆந்தாலஜி சப்ஜெக்ட் அது. பெரியார் அம்பேத்கர் கருத்துக்களால் கவரப்பட்ட இளைஞன் தனது வருங்கால மனைவி வீட்டில் வித்தியாசமான கண்டிஷன் போட்டு அவள் தாலி கட்ட இவன் கழுத்தில் தாலியை தொங்கவிட்டுக் கொள்கிறான். அவனுடைய மனைவி வீட்டில் நிரந்தரமாக தங்குகிறான். இருவரும் சமம்தானே, அப்புறம் ஏன் இந்த பாகுபாடு என்று கேள்வி கேட்கிறான். இது முதல் கதை. தீவிரமாக காதலிக்கும் பையனும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யும் போது அவர்கள் இருவரும் உறவு முறையில் அண்ணன் தங்கை என்று தெரிய வருகிறது. அந்த இருவரும் அந்த சூழ்நிலையில் என்ன முடிவெடுத்தார்கள் என்பது இரண்டாம் கதை. தான் வேலை பார்க்கும் அலுவலக டாய்லெட்டிலேயே அருவருப்பான செய்கை செய்யும் இளைஞனது செயல் சிசிடிவி கேமரா மூலம் அனைவருக்கும் தெரிந்து அவமானமாகி வேலையை இழக்கிறான். அதன் பிறகு மேல் செக்ஸ் ஒர்க்கராக, அதாவது ஆண் விபச்சாரகன் ஆகிறான். அது அவனது காதலிக்கு தெரிய வருகிறது. அதன் பிறகு அவள் ரியாக்ஷன் என்ன, இவன் என்ன செய்தான் என்பது மூன்றாம் கதை. ரொம்பவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் ஆட்டோ டிரைவர் கலையரசன் தனது எட்டு வயது மகளை தொலைக்காட்சி போட்டி ஒன்றில் கலந்து கொள்ள வைக்கிறான். ஒரு சூழ்நிலையில் அந்த ஷோவில் கலந்து கொள்ள வேண்டாம் என்கிறான். ஆனால் அவனது மனைவி சோஃபியா பணம் கிடைக்குமே என்ற பேராசையில் மகளை அந்த போட்டியில் கலந்து கொள்ள வைக்கிறாள். அங்கு சிறுமி என்றும் பாராமல் பாலியல் அத்துமீறல் நடந்து அவள் இறந்து போகிறாள். நேரடியாக அந்த டிவி மீது குற்றம் சாட்டும் கலையரசன் என்னவானார் என்பது நான்காவது கதை. இந்த படம் பெண்ணுரிமை மற்றும் விழிப்புணர்வு பற்றியும் பேசுகிறது. இந்த சமுதாயத்தில் இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்பதை பற்றியும் பேசுகிறது. இதற்கு முன்பு சில படங்களில் வந்தது போல நான்கு கதைகளும் ஒரு புள்ளியில் இணைக்கப்படவில்லை. ஒவ்வொன்றும் வெவ்வேறு கதைகள் என்பதால் ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான்கு பார்த்த உணர்வுதான் நமக்கு ஏற்படுகிறது. Kalaiyarasan, Sophia, Aditya Bhaskar, Ammu Abhirami, Sandy master சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றிலும் அறிவுரையை அறிவுரையாக சொல்லாமல் மாறுபட்ட கருத்துக்களோடு சொல்லி இதுதான் விஷயம் என்று சொல்ல வந்திருக்கிறார் டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக். திட்டம் இரண்டு, அடியே படங்களை இயக்கியவர்தான் இந்த விக்னேஷ் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.